மெரினா கடற்கரையில் ஏர் ஷோ நடக்கும் அதில் சரியான முறையில் பாதுகாப்பு ஏற்படாத காரணத்தில் ஏற்பாடு செய்யப்படாத காரணத்தால் சுமார் ஐந்து பேர் இறந்துவிட்டாங்க அங்கேயே அப்படிப்பட்ட சம்பவம் நடைபெறுகின்ற பொழுது இப்படி ஒரு அரசு கட்சி தலைவர் ஒரு பொதுக்கூட்டத்தை ஏற்பாடு செய்கின்ற ஏற்கனவே நாலு மாவட்டத்தில் இந்த பொதுக்கூட்டம் நடைபெற்றுக்கின்றது இதெல்லாம் என்னென்ன பிரச்சனை என்பது

இப்படி தடை செஞ்சது கிடையாது ஆக வேண்டுமென்ற திட்டமிட்டு ஆளுங்கட்சிக்கு ஒரு நீதி எதிர்க்கட்சிக்கு ஒரு நீதியாக இருக்கக்கூடாது ஆளுங்கட்சியுடைய முதலமைச்சர் என்ற பொழுது கூட்டமே இல்லாத இடத்துல கூட ஆயிரக்கணக்கான காவல்களை நிறுத்தி பாதுகாப்பு கொடுக்கிறாங்க அதனால குறை சொல்லல இருந்தாலும் அவளுக்கு எப்படி பாதுகாப்பு கொடுக்கின்றார்களோ அதை போல இன்றைக்கு நாட்டு மக்களுக்கும் பாதுகாப்பை வழங்குவது அரசுடைய கடமை முதலமைச்சருடைய கடமை காவல்துறையை கடமை அந்த அந்த கடமையில் இருந்து அவர்கள் தவறிவிட்டார்கள் அதனால் இந்த உயிரிழப்பு ஏற்பட்டு தன ஒரு நபர் கமிஷன் அமைச்சிருக்கிறாங்க இவ்வளவு வேகமாக துரிதமாக இந்த ஒரு நபர் கமிஷன் அமைப்பதில்லை என்ன நோக்கம்னு எனக்கு தெரியல அமைச்சிருக்கிறாங்க இப்போ நான் வந்து நேற்றைய தினம் சென்னைக்கு போயிருந்தேன் இருபதுதான் இரண்டு மணிக்கு தான் வீடு போயிருந்தேன் காலையில் எழுந்தவர்தான் வந்தேன் உங்கள் தொலைக்காட்சியில் பார்க்குற செய்தி வச்சு தான் இந்த பேட்டியை நான் கொடுத்துட்டு இருக்கேன் அது மட்டும் இல்லை நான் வருகின்ற பொழுது கிடைக்கப்பட்ட தகவல் கிடைக்கப்பட்ட தகவல் உங்கள் பிசினஸ் உங்கள் ஏரியாவில் டெவலப் ஆகணுமா இன்றே விளம்பரப்படுத்துங்கள் சென்னை எக்ஸ்பிரஸ் நியூஸ் பேப்பரில் நைன் டபுள் எயிட் போர் ஃபைவ் நைன் செவன் ஒன் எயிட் சிக்ஸ் பொதுக்கூட்டம் அதனுடைய கட்சியினுடைய தலைவர் விஜய் அவர்கள் கரூரில் நடந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுது கூட்ட நெரிசல் ஏற்பட்டதாகவும் அதிலே பல பேர் மயங்கி விழுந்து மருத்துவமனைக்கு சேர்க்கப்பட்ட போது அதில் இதுவரை ஒன்பது பேர் இறந்துள்ளதாகவும் சுமார் இந்த அரசு மருத்துவமனையிலே ஐம்பத்தி ஒரு பேர் சிகிச்சை பெற்று வருவதாகவும் அதில் இரண்டு பேர் அபாய கட்டத்தில் இருப்பதாகவும் தனியார் மருத்துவமனையில் முப்பது பேர் சிகிச்சை பெற்றுள்ளதாகவும் தகவல் கிடைத்துள்ளன இந்த பொதுக்கூட்டம் ஆரம்பித்து கொஞ்ச நேரத்திலேயே சிறிது நேரத்திலேயே தள்ளுமுள்ளு ஏற்பட்டு அப்பொழுது எங்களுக்கு ஊடகத்தின் வாயிலாக கிடைக்கப்பட்ட தகவலின் அடிப்படையில் அந்த மின்சார விளக்குகள் அணைந்ததாகவும் வும்விழக்குகள் அணைந்ததாகவும் அப்பொழுது ஏற்பட்ட தள்ளுமொழியின் காரணமாக எவ்வளவு அந்த கூட்ட நெரிசலியை சிக்கி அதனால் உயிரிழப்பு ஏற்பட்டதாகவும் தகவல் கிடைத்திருக்கின்றன இது செய்தியெல்லாம் வந்துட்டு எல்லா உலகம் அதோட ஈவிக்கே கூட்டம் அறிவிக்கப்பட்டு கூட்டம் நடைபடுகின்ற பொழுதே முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட்டது இதற்கு முன்பு இதே கட்சி டிவி கே கட்சி நாலு மாவட்டத்தில் அவருடைய தேர்தல் பிரச்சார கூட்டத்தை நடத்தியிருக்கிறார்கள் அந்த நாலு கூட்டத்திலும் எப்படி மக்கள் கலந்து கொள்கின்றார்கள் எப்படிப்பட்ட நிலைமை என்பதை எல்லாம் ஆய்வு செய்து அதற்கு ஏற்றவாறு முழுமையான பாதுகாப்பு கொடுத்திருக்க வேண்டும் அரசாங்கம் காவல்துறை அதே போல அந்த பாதுகாப்பு குறைபாடுகள் இருப்பதாக தொலைக்காட்சியில் பார்க்கின்ற பொழுது தெளிவாக தெரிகிறது ஏற்கனவே நடந்த மாவட்டத்தில் நடந்த கே அந்த பிரச்சார கூட்டத்திலும் முழுமையான பாதுகாப்பு வழங்கப்பட்டதாக தெரியவில்லை இதையெல்லாம் தொலைக்காட்சியில் பார்த்து தான் நான் இதை குறிப்பிடுகிறேன் அதோடு இந்த கட்சி மட்டுமில்லை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக நான் எழுச்சி பயணம் மேற்கொண்டிருக்கின்றேன் அந்த நிகழ்ச்சியில் கூட காவல்துறை எங்களுக்கு முழுமையான பாதுகாப்பு கொடுத்து ஒரு மூணு நான்கு மாவட்டத்தில் பாதுகாப்பு கொடுத்தாங்க இது எந்த மாவட்டத்திலுமே இந்த பொதுக்கூட்டம் நடைபெறுகின்ற இடத்தில் காவலர்கள் அந்த பொதுமக்களுக்கு அதாவது இப்படி கூட்ட நெரிசல் இருந்தால் அதை ஒழுங்குபடுத்துகின்ற பணியில் ஈடுபடவில்லை அதே நேரத்தில் ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்கள் இன்றைக்கு முதலமைச்சரோ துணை முதலமைச்சரோ மற்ற அமைச்சர்களோ எழுது திமுக கட்சி கூட்டம் நடைபெற்ற ஆயிரக்கணக்கான காவலை நியமிக்கின்றார்கள் அவர்களுக்கு பாதுகாப்பு இந்த அரசாங்கம் ஒருதலை பட்சமாக நடக்கின்றது இதை வந்து இந்த கட்சி அந்த கட்சி என்று பார்க்கக்கூடாது கட்சி எதிர்கட்சி என்று பாராம நடுவலையோடு இந்த அரசாங்கம் செயல்பட வேண்டும் காவல்துறை நடுவரையோடு செயல்படுவோம் இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி இருக்கின்ற பொழுது பல்லாயிரக்கணக்கான போராட்டங்கள் நடந்தது அத்தனை அனுமதி கொடுத்தோம் முழுமையான பாதுகாப்பு கொடுத்தோம் இப்படிப்பட்ட நிகழ்வுகள் என்னுடைய ஆட்சியில் ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி கொண்ட பிறகு கூட்டம் நடத்துவதே பெரிய சிரமம் நீதிமன்றத்திற்கு சென்றுதான் அந்த நீதிமன்றத்தின் மூலமாக அனுமதி பெற்றுதான் கூட்டம் நடத்த வேண்டிய சூழ்நிலை இருக்கின்றது அப்படி கூட்டம் நடத்துகின்ற சூழல் இருக்கின்ற பொழுதும் நீதிமன்றம் முறையாக பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பிக்கப்பட்டால் கூட இந்த அரசு காவல்துறைகள் எதிர்கட்சி என்ற பார்வையில் முழுமையான பாதுகாப்பு கொடுப்பதில்லை இந்த முழுமையான பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருந்தால் இந்த தள்ளுமுலிகளை சரி செய்திருக்கலாம் இந்த உயிரிழப்பை தவிர்த்திருக்கலாம் அதோடு ஒரு அரசியல் கட்சி தலைவரும் அதை கூர்ந்து கவனிக்க வேண்டும் இன்னைக்கு நான்கு மாவட்டத்தில் அவர் சுற்றுப்பயணம் செய்திருக்கின்றார் ஆறு மாவட்டத்தில் சுற்றுப்பயணம் செய்கின்ற பொழுது ஒவ்வொரு மாவட்டத்திலும் எப்படி இருக்கின்றது அதில் என்னென்ன குறைபாடுகள் இருக்கு அந்த குறைபாடு எப்படி சரி செய்ய வேண்டும் என்று அவர்களும் ஆலோசனை அந்த ஆலோசனை பெற்று அதற்கு ஏற்றவாறு அவர்களும் முன்னேற்பாடோடு அந்த கூட்டத்தை நடத்த வேண்டும் ஆனால் எல்லாமே விலை மதிக்க முடியாத உயிர்கள் ஒரு அரசியல் கட்சி கூட்டம் நடத்த சொன்னால் அந்த கட்சியுடைய பாதுகாப்பை நம்பி அரசாங்கத்தை நம்பி காவல்துறை நம்பித்தான் பொதுமக்கள் அந்த பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்கின்றார்கள் அரசாங்கமும் காவல்துறையும் பொதுக்கூட்டத்தில் நடப்புகளுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் அதே போல அரசியல் கட்சி தலைவர்களும் அங்கே குழுவிட கூட்டத்திற்கு ஏற்றவாறு நாங்கள் நடந்து கொள்ள வேண்டும் அவலையிலே ஒரு நேரத்தை குறிப்பிடுகிறார்கள் அந்த நேரத்திலே வந்து பொதுக்கூட்டம் நடத்துகின்றனர் பல மணி நேரம் கழித்து வந்து பொதுக்கூட்டம் நடக்கும் பொழுது அதிலே சில பிரச்சனைகள் ஏற்படுகின்றன இதையெல்லாம் தவிர்த்துக் கொள்ள வேண்டும் இது நாம் யாரையும் குற்றம் சொல்லி இந்த நேரத்தில் குற்றம் சொல்வது பொருத்தமாக இருக்காது நிலை மதிக்க முடியாத நாம் உயிரை இழந்திருக்கின்றோம் இதுவரை தமிழகம் மட்டுமில்ல இந்தியாவிலேயே ஒரு அரசியல் கட்சி நடத்துகின்ற பொதுக்கூட்டத்தில் இவ்வளவு உயிரிழப்பு ஏற்படுத்த இன்றைக்கு தமிழகத்தில் நம்முடைய சகோதர சகோதரிகள் இன்றைக்கு நிலை மதிக்க முடியாத உயிரை நாம் இழந்திருக்கின்ற நேரத்தில் மிகுந்த அதிர்ச்சியும் வேதனையும் இருக்கிறது இந்த கட்சி அந்த கட்சி என்றெல்லாம் பார்க்கணும் பொதுமக்கள் என்ற கண்ணோக்கோடு கண்ணோக்கோடு நாங்கள் பார்க்கிறோம் ஆகவே இது மிகுந்த வேதனையோடு இந்த கருத்தை நான் தெரிவிக்கின்றேன் ஆகவே இன்றி அரசியல் கட்சி தலைவர்கள் இன்றைக்கு எதையும் சிந்திட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னாட்டம் பல்வேறு கட்சிகள் தமிழகத்தில் இருக்கு அவர்களும் பல போ பல பொதுக்கூட்டங்களை நடத்தியிருக்கின்றார்கள் அனுபவம் இருக்கின்றார்கள் அந்த ஒரு இடத்துல எவ்வளோ கூட்டம் வருது ஒரு மாவட்டத்தில் எவ்வளோ கூட்டம் ஒரு தொகுதியில் எவ்வளோ கூட்டம் அந்த கூட்டத்தை எப்படி சமாளிப்பது எப்படி ஒழுங்குபடுத்துவது என்பதெல்லாம் அவர்களுக்கு ஓரளவு அணுவும் இருக்கின்றது தமிழகத்தில் இருக்கின்ற அரசு கட்சிகள் ஒரு அணுவும் இருக்கின்றன அந்த அடிப்படையிலே பொதுக்கூட்டம் நடக்கின்ற காரணத்தினால் இப்படிப்பட்ட தள்ளுமுறை ஏற்படுகின்ற பொழுது அதை ஒழுங்குபடுத்திக் கொள்கிறார்கள் அதை மற்றவர்களும் கடைபிடிக்க

அரசு கட்சி தலைவர் ஒரு பொதுக்கூட்டத்தை ஏற்பாடு செய்த ஏற்கனவே நாலு மாவட்டத்தில் இந்த பொதுக்கூட்டம் நடைபெற்றிருக்கின்றது இதெல்லாம் என்னென்ன பிரச்சனை என்பது இன்றைக்கு அரசமும் காவல்துறையும் ஆய்வு செய்து அதற்கு தக்கவாறு பாதுகாப்பு வழங்கியிருந்தால்

எதிர்கட்சிக்கு ஒரு நீதியாக முதலமைச்சர் கூட்டமே இல்லாத கூட காவல்களை நிறுத்தி பாதுகாப்பு கொடுக்கிறாங்க அதனால குறை சொல்ல இருந்தாலும் அவர்களுக்கு எப்படி பாதுகாப்பு கொடுக்கிறார்களோ அதை போல இன்றைக்கு நாட்டு மக்களுக்கும் பாதுகாப்பை வழங்குவது அரசுடைய கடமை முதலமைச்சருடைய கடமை காவல்துறை கடமை அந்த அந்த கடமையில் இருந்து அவர்கள் தவறிவிட்டார்கள் அதனால் இந்த உயிரிழப்பு ஏற்பட்டு தன ஒரு நபர் கமிஷன் அமைச்சிருக்கிறாங்க இவ்வளவு வேகமாக துரிதமாக இந்த ஒரு நபர் கமிஷன் அமைப்பு இல்லை என்ன நோக்கம்னு எனக்கு தெரியல அமைச்சிருக்கிறாங்க இப்ப நான் வந்து நேற்றைய தினம் சென்னைக்கு போயிருந்தேன் இருபதுதான் இரண்டு மணிக்கு தான் வீடு போயிருந்தேன் காலையில் எழுந்தவர்தான் வந்தேன் உங்க தொலைக்காட்சியில் பார்க்கின்ற செய்தி வச்சு தான் இந்த பேட்டியை நான் கொடுத்து அது மட்டும் இல்லை நான் வருகின்ற பொழுது கிடைக்கப்பட்ட தகவல் கிடைக்கப்பட்ட தகவல் திரு விஜய் அவர்கள் அந்த கூட்டத்தில் பேசிகிட்டு இருக்கும்போது இடையில் ஆம்புலன்ஸ் வருது அப்போ அவர் அவருடைய ஒரு கொடி பேரை சொல்லி இந்த கொடி கட்டிக்கிட்டு இவ்வளோ ஆம்புலன்ஸ் எதுக்கு வருது வருதுன்னு கேட்குறேன் இது எல்லாம் மிகப்பெரிய சந்தேகத்தில் இருக்கும் ஆக மயங்கி விழுதுன்னு அவருக்கு எப்படி ஆம்புலன்ஸ் காரணம் தெரியும் கூட்டம் நடத்துகிறாங்க மேலே இருக்கிறாங்க மேலே ஏறி பார்த்தீங்கன்னா எல்லாமே தெரியும் நானும் கூட்டத்தில் போய் நூற்றி அறுபத்தி மூணு தொகுதிக்கு போயிட்டு வந்திருக்கிறேன் மேலிருந்து பார்த்தா எல்லாமே தெரியும் அப்படி முன்கூட்டியே பல ஆம்புலன்ஸ் விரைந்து சைலண்டில் ஒளியில் வந்துகிட்டு இருக்கும்போது அவர் சொல்கிறார் எதுக்கு இந்த ஆம்புலன்ஸ் வருது வருதுன்னு அவர் அந்த கூட்டத்திலேயே பேசுறது தொலைக்காட்சியில் இதெல்லாம் ஒரு சந்தேகம் இருக்குது எல்லாம் ஒரு முழுமையாக விசாரிக்கப்பட வேண்டும் என்பதுதான்

ஆகவே அவருடைய கடமையில் இருந்து தட்டி கழிப்பதற்காக இந்த அறிவிப்பை கொடுத்திருப்பேன் நான் கருதுகிறேன் சார் இந்த நிகழ்வுக்கு பொறுப்பேற்று விஜய் மீது நடவடிக்கை எடுக்கப்படுவாங்க இதையெல்லாம் நீங்க கேட்கிற கேள்வி எல்லாம் வந்து ஒரு கற்பனையான கேள்வியை தான் நான் பார்க்குறேன் நடவடிக்கை எடுப்பாங்களா எடுக்க மாட்டாங்க என்ன எவ்வளவு பெரிய புயலம் அதைத்தான் பார்க்க இன்றைக்கு போன உயிர் மேலப்படுங்க குடும்பத்தில்

பேசுவது இந்த இடத்தில் சரியாக இருக்காது விலை மதிக்க முடியாத உயிரை இழந்து இருக்கிறோம் இந்த நேரத்துல ஒவ்வொருவரும் எந்த மனநிலையில் இருப்பார் என்று நமக்கு தெரியாது ஒவ்வொருவரும் ஒரு மனநிலையில் எப்படி இருப்பார் தெரியாது எங்களை பொறுத்த வரைக்கும் இயக்கத்தை பொறுத்த வரைக்கும் மனித உயிர் முக்கியம் மக்கள் அரசியல் கட்சி தலைவர்கள் கூட்டத்தில் கலந்து கொள்கின்ற பொழுது அந்த கலந்து கொண்டிருக்கின்ற மக்களுக்கு எவ்வித பாதிப்பும் இல்லாமல் இருக்க வேண்டும் என்பது இனி எதிர்காலத்தில் நடந்த நிகழ்வு வந்து மிக மிக ஒரு குடும்பமான நிகழ்வாக தான் நான் பார்க்குறேன் மிக மிக வேதனையான ஒரு அதிர்ச்சியான நிகழ்வாக தான் ஏற்கனவே குறிப்பிட்டதை போல இன்றைக்கு இதுவரை தமிழகத்திலும் சரி இந்தியாவிலும் சரி ஒரு அரசியல் கட்சி பொதுக்கூட்டத்தில் எவ்வளவு பேர் இருந்ததாக தெரியவில்லை எனக்கு தெரிந்த தெரியவில்லை ஆக இது இவ்வளவு பேர் முப்பத்தொன்பது பேர் இருந்திருக்காரு சாதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியாது ஒருவரை குறிப்பிட்டு சொன்னா சரியாக நான் அரசியல் கட்சி தலைவர்களுமே இதை கவனிக்க வேண்டும் இன்னைக்கு மற்ற கட்சிகள் எல்லாம் அனுபவம் உள்ள கட்சிகள் அந்த அனுபவம் உள்ள கட்சியை சேர்ந்த தலைவர்கள் அவருடைய தொண்டர்கள் இருக்காங்க நிர்வாகிகள் இருக்காங்க ஒரு கட்டமைப்பு இருக்கு அந்த கட்டமைப்பு வளையத்துக்குள் அதில் கொண்டு வந்து ஒரு கூட்டத்தை எப்படி கட்டுப்படுத்துவது அதை எப்படி ஒழுங்குபடுத்துவது அதையெல்லாம் அவர்களுக்கு பல கூட்டங்கள் நடத்தி அனுபவம் இருக்கு அந்த அனுபவத்தின் அடிப்படையில் கூட்டம் நடத்திக்கிற பொழுது அதில் சின்ன சின்ன அசுவாவங்கள் தவிர்க்கப்படும் இப்படிப்பட்ட பெரும் அசம்பங்கள் ஏற்படாத அவர் தடுப்பதற்கு உண்டான உன்னால் அணுலாம் மாநாடு நடத்தோம் பதிமூணு பதினாலு லட்சம் அதே போல பல கூட்டங்கள் நாங்கள் நடத்தோம் அது போல பல அரசியல் கட்சி தலைவர் தமிழகத்தில் இருக்கின்ற பல அரசியல் கட்சிகள் பல கூட்டங்கள் நடத்தியிருக்கிறது அதையெல்லாம் இருக்கின்ற தலைவர்கள் இரண்டாம் கட்ட தலைவர்கள் அங்கே இருக்கின்ற பகுதி இருக்கின்ற அந்த கட்சியுடைய நிர்வாகிகள் அவர்கள் அவருடைய தொண்டர்கள் அவர்கள் பல கூட்டத்தில் கலந்து கொண்டு அணுவும் இருக்கின்றனர்

இது அரசியல் சம்பந்தப்பட்ட அரசியல் அது வந்து தனிப்பட்ட முறையில் வந்து அதையுமே அரசாங்கம் செய்த தவற காலத்தில் தான் அறுபத்தெட்டு பேர் வந்திருக்காங்க ஒரு இறப்பதற்கு தான் அறுபத்தெட்டு பேர் இறப்பதற்கு முன்பு முந்தைய நாள் ஒரு சம்பவம் நடக்குது அந்த சம்பவத்தில் அங்க இருக்கிற விஷச்சாராயிட்டே பல பேர் பிடிக்கிற பிடிச்சு மருத்துவமனையில் சேர்க்கிறார் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டவுடன் அவர்கள் இறக்கின்ற நிலை ஏற்படும் அப்பொழுது மாவட்ட ஆட்சியர்கள் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பு ஒரு சட்டமன்றம் அமர்ந்து கொண்டு பேட்டி கொடுத்தவர் அப்பொழுது உண்மை செய்தியை வெளியிடப்பட்டிருந்தால் அந்த உயிர்களுக்கு தவிர்த்திருக்கலாம் ஆனால் என்ன காரணத்திற்காகவோ உண்மையை மறைத்து அந்த செய்தி வெளியிட்டு வெளியிட்டதின் விளைவு அறுபத்தி எட்டு பேர் உயிரிழந்த நிலை ஏற்படும் அவர் உண்மை செய்து சாராயம் கொடுத்து உங்களுக்கு எல்லாமே தெரியும் நீங்கள் இந்த கேள்வி கேட்கும்போது அதெல்லாம் அவள் உடல்நிலை சரியில்லாத காரணத்தில் பல்வேறு காரணத்தை மாவட்ட ஆட்சியர் சொல்கிறார் அதனால் அவள் இறந்து விட்டார் என்ற செய்தியை சொல்கிறார் ஆக உண்மை நிலையை அவர்கள் சொல்லி இருந்தால் அடுத்த நாள் இறந்த இவர்கள் இறந்த இறந்துட்டார்கள் முந்தியதுனால அடுத்த நாள் துக்கம் விசாரிக்க சென்றவர்கள் இந்த சாராயத்தை கொடுத்திருக்க மாட்டார்கள் உயிரிழப்பு தவித்திருக்கிறார் ஆனால் மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் யாரை காப்பாற்ற வேண்டும் என்ற நோக்கத்திற்காக உண்மை மறைத்து தவறான செய்தியை ஊடகத்தின் பத்திரிகையின் வாயிலாக வெளியிட்டிருக்கும் விளைவு அடுத்த நாள் அந்த இறந்தவர்களுடைய தொக்கத்திற்கு சென்றவர்கள் அங்கே விற்கப்பட்ட விசசாராயத்தை கொடுத்த காரணத்தால் இறந்திருக்கிறார் இதுக்கு முழுக்க முழுக்க அரசாங்கம் காரணம் அவர்கள் தான் இதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் அதனால தான் முதலமைச்சர் அங்கே போய் அங்க பாதிக்கப்பட்டவுள்ள சந்திக்கவில்லை என்று நான் கருதுகிறேன் நடந்த இப்ப வந்து பல கூட்டங்களை நடத்திட்டாரு அதே மாதிரி தொடர்ந்து காவல்துறை வந்து பாதுகாப்பு கொடுத்திருக்காங்க இப்ப வரையும் நடைபெற்றல எதிர்க்கட்சி தலைவரா இவங்க அந்த அரசாங்கத்தோட நடவடிக்கை எப்படி சார் இருக்கு இந்த பாதுகாந்த இல்லாம ஏற்படும் உல விளக்க சொல்லுங்க நான் சொன்ன விளக்கு எல்லாம் நல்லா புரிஞ்சிருக்குன்னு ஒரு அரசாங்கம் ஒரு அரசியல் கட்சி பொதுக்கூட்டம் நடத்துகின்ற பொழுது அதற்கு முழு பாதுகாப்பு கொடுக்கறது அரசியல் காவற்றுவடை எதை அவர்கள் முறையாக செய்யவில்லை என்பதுதான் இன்றைக்கு ஊடகத்திலும் பத்திரிகையிலும் வரை செய்தியின் மூலமாக நான் தெரியும் நான் உங்களுடைய ஊடகத்தில் பார்த்து தான் சொல்லுவாங்க சார் இது வந்து எங்களை பொறுத்து வரைக்கும் விலை மதிக்க முடியாத நிவாரணம் கொடுத்தாலும் ஈடாகும் ஏன்னா அரசாங்கம் நிவாரணத்தை அளித்த நிவாரணம் அறிவிக்கப்படுகின்றது என்னுடைய தலைமை பொறுப்பாளர்

உரியவருத்திலும் அப்படி நபர ஆணையை வந்து அனைத்து அமைச்சிருக்காங்க அது விஜய்க்கு அவங்க ஒரு மறைமுகமாக இருக்கிற எச்சரிக்கையோ என்ற திறமைக்கலாம் ஏன்னா என்ன வேணாலும் அவங்க முடிவு எடுக்கலாம் மிஷின் அமைத்த பிறகு இப்படித்தான் வரும் அப்படித்தான் வரும் என்று நீங்க கேட்கண்ட கேள்விக்கு என்ன பண்ணிக்கணும் கமிஷனை அடைக்கணும் கமிஷன் அமைக்கப்பட்ட பிறகு கமிஷனுடைய அறிக்கை வெளி இருந்த பிறகு தான் உங்களுடைய கேள்விக்கு முதல் சொல்லணும் அதே போல இந்த பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு கூட்ட நெரிசியில் சிக்கி இன்றைக்கு முப்பத்தொன்பது பேர் விட்டார்கள் இரண்டு பேர் அபாயக் கூடத்தில் இருக்கிறார்கள் பல பேர் சிகிச்சை பெற்று வருகிறார்கள் இறந்தவருடைய குடும்பத்திற்கு அண்ணா திராவிட முன்னேற்ற தளத்தில் சார்பாக ஆழ்ந்த அனுதாபத்தை இரங்கலை தெரிவித்துள்ளதோடு அவர்களுக்கு நிதி உதவி வழங்க வேண்டும் என்று நேற்றையே திறந்த தெரிவித்தேன் அதன்படிய அரசாங்கம் அறிவித்தார் அதே போல சிகிச்சை பெறுகிறவர்கள் பூர்ண குணமடைந்த கிளாசிஃபைட் ஆட்ஸ் டிஸ்பிளே ஆட் சிறிய விளம்பரம் முதல் பெரிய விளம்பரம் வரை அனைத்து கடைகளிலும் வீடுகளிலும் இலவசமாக டிஸ்ட்ரிபியூஷன் செய்து தரப்படும் சென்னை எக்ஸ்பிரஸ் நியூஸ் பேப்பரில் ஆன்வேஸ் யோர் நெய்பர்ஹுட் நியூஸ் பேப்பர்